இப்ப சொல்லுங்க. எல்லாரும் வாயை மூடிட்டு சும்மா சும்மா போகவும் தான் எல்லாரும் இப்படி பண்ணிட்டே இருக்கீங்க. இங்கிட்டு போங்கம்மா. இப்ப சொல்லுங்க, மதுரைக்கு போறவங்கள மட்டும்தான் ஏத்துவோம். அதுவும் கவர்மெண்ட் வண்டி. நம்பர் பாருங்க, நல்லா நம்பரை பாருங்க. எங்க நம்பர் என்னது இது? மதுரைக்கு போறவங்கள மட்டும்தான் ஏத்துவாங்களா அந்த பஸ்ல. திருப்பத்தூர் போறவங்கள டிக்கெட் எப்படின்னா சும்மா போறோம்ல, டிக்கெட்டே இல்லாம ஏத்துவாங்க போல. ஃப்ரீயா ஏத்தி கொண்டு போய் திருப்பத்தூர்ல விடுவாங்களாம். அவ்வளவு சட்டம் பேசுறாங்க. பௌத்த பிள்ளைக்காரி பிள்ளை வச்சு நிக்கிறோம், ஏரியெல்லாம் உட்கார கூடாதான். எல்லாரும் ஏறி போனதுக்கு அப்புறம் பஸ் மூவ் ஆனதுக்கு அப்புறம் ஏத்துவாங்களாம். ஓரமா வாங்களா? இப்ப பேசுறதுப்பா, இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்கப்பா. என்ன சொன்னீங்க? திருப்பத்தூர் ஆளுகளை ஏத்த மாட்டீங்க. எல்லா பஸ்ஸும் அப்படித்தான். என்ன போகும்போது எதுக்கு ஏத்துறீங்க? ஃப்ரீயா கிடக்கு பஸ் பஸ் ஃப்ரீயா கிடக்கு. திருப்பத்தூர் போறது தான் போகுது. அது என்ன அப்படி ஏத்துவீங்க? என்ன அப்படி ஏத்துங்க? எல்லா பஸ்காரங்களும் ஏன் இப்படியே பண்றீங்க? எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? யாருமே இங்க கேக்குறது இல்ல. ஏன்னா ஆ, ஏறக்கூடாதாம்ல. ஏ வாடி, இன்னைக்கு விடுறதே இல்ல, என்ன ஆனாலும் சரி. என்ன அப்படியா சொன்னீங்க? அஞ்சு நிமிஷம் சொன்ன அப்படியா சொன்னீங்க? எதுக்கு அஞ்சு நிமிஷம் சென்று ஏறணும்? பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் நிக்குது, எம்டியா கிடந்துச்சு நான் வரும்போதும். எதுக்கு ஏறக்கூடாது? மதுரை ஆளுங்க மட்டும்தான் ஏறணும்னா என்ன? மதுரைக்கு போறவங்க மட்டும்தான் ஏறணும்னா என்னங்கிறேன். அது என்ன மதுரைக்கு போறவங்க மட்டும் ஏறணும்? ஏன் திருப்பத்தூர்ல தான் போறவங்க ப- காசு கொடுக்காம உங்கள்ட்ட சும்மா போறோமா? திருப்பத்தூர் போறவங்க சும்மா போறோமா? யார் சாகுறான்? யார் சாகுறான்? இப்படி போய் போய் தான் எல்லாரும் போய் முட்டிக்கிறீங்க வேகமா போய். எதுக்குங்கப்பா பேசாம போன? எங்க பிள்ளை? இருங்கப்பா, பச்சை பிள்ளைய வச்சிருக்கேன், மாசமா இருக்கு, எதுவுமே இல்ல, ஏறக்கூடாது சட்டமா கதவு மூடி நிக்கிறாங்க. ஆ? பேசாம இருக்கணும்பா. ஏ, இப்ப மட்டும் திறக்குறீங்க. இப்ப சொல்லுங்க, என்ன சொன்னீங்க இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி? என்ன சொன்னீங்க இப்ப சொல்லுங்க. என்ன என்ன அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான் திறக்கவே இல்ல. திருப்பத்தூர் வாங்க போறவங்கன்னா பஸ் கிளம்பையில ஏறிக்குவாம்ல. லாஸ்டா மதுரைக்கு போறவங்க சீட்ல உட்காருவாங்க, திருப்பத்தூர் போறவங்க நின்னுட்டு போணுவான். அந்த பஸ்ல சீட் இல்ல, பிள்ளைய வச்சு நிக்க முடியாது. சீட் இருக்க பஸ்க்கு பின்னாடி வர நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறீங்க. என்ன விரட்டுறீங்க? எதுக்கு விரட்டுறீங்க? சும்மா விட மாட்டேன் இன்னைக்கு. எதுக்கு விரட்டுறீங்க இப்படி? எதுக்கு இப்படி விரட்டுறீங்க? உங்க வீட்டுல பிள்ளை குட்டி இல்ல?